Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். நிறைய பேர் நிறைய தப்பு பண்ணுவாங்க. அப்படி ஒரு கண்ட்ரியை பெரிய தப்பு பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுதான் லூசியானா அப்படின்ற ஒரு கண்ட்ரியை வெறும் பிரான்ஸ் நூறு கோடி ரூபாய்க்கு அமெரிக்காவுக்கு கொடுத்துருக்காங்க இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா அப்போ பிரான்ஸுக்கு தெரியாம போயிருச்சு, அதோடைய வெறும் நில வளங்கள் மட்டுமே இந்தியாவுடைய ஜிடிபியை அஞ்சு மடங்கு போடணும், அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் அப்படின்றது தெரியாம போச்சு. வெறும் நூறு கோடி ரூபாய்க்கு அமெரிக்காவுக்கு கொடுத்தாங்க. அதை வச்சு அமெரிக்கா இப்போ செல்வ செழிப்போடு இருக்கு. உலகத்திலேயே அமெரிக்கா தான் ரிச்சஸ்ட் கண்ட்ரி. நார்மலாக நம்ம லேண்டில் இருக்கிறத விட ஃப்ளைட்டில் ஃப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம பாடியோடைய கேஸ் ப்ரொடக்ஷன் ரொம்ப அதிகமாகும்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரீசன் என்னென்னா அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் ரொம்பவே கம்மியாக இருக்கும். அதனால் நம்மளுடைய கேஸ் கிளான்ஸ்லாம் எக்ஸ்பேண்ட் ஆக ஆரம்பிக்கும். அதன் காரணமாக நம்மளுடைய கேஸ் ப்ரொடக்ஷன் ரொம்ப அதிகமாக நடக்கும் பாடியில் அப்படின்னு சொல்கிறாங்க. வாட்டர் மெலனோட கலர் எல்லோ, தக்காளியோட கலர் எல்லோ, அதே மாதிரி கத்திரிக்காயோட கலர் வெள்ளை அப்படின்னு சொன்னால் என்னப்பா சிரிப்பு காட்டுற அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் உண்மையிலேயே சிக்ஸ்டீன்த் செஞ்சுரி வரைக்குமே இந்த கலர்ஸில் தான் வெஜிடபிள்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஒன்று பண்ணாங்க, அது வேற மேட்ரு. ஆனால் நிஜமான ஒரு விஷயம் என்னென்னா, எங்கள் கவர்மெண்ட்டை நாங்கள் பெருமைப்படுத்துகிறோம் பாருங்க அப்படின்னு சொல்கிறதுக்காகவே எல்லா வெஜிடபிள்ஸோடைய கலர்ஸையும் மாற்ற ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்தது கேரட்லேருந்து. கேரட்டுமே வெள்ளை பர்பிள் கேரட்லாம் இருந்துச்சு. ஆனால் ஆரஞ்சு கேரட்டாக நாங்கள் ரெடி பண்ணுறோம் பாருங்க அப்படின்னு சொல்லி ஆரஞ்சு கேரட்டாக ரெடி பண்ணாங்க. இப்போ கேரட் கலர் அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி அதுக்குன்னு ஒரு யூனிக்கான கலரையே கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இதே மாதிரி தான் முன்னாடி நடந்த நிறைய விஷயங்களும் நான் சொன்ன மாதிரி அந்த கத்திரிக்காய் வெள்ளை கலர் இருந்துச்சு. ஈவன் தோ அதுக்கு ஒரு எக் பிளான்ட்ன்ற பேரே இருக்குல்ல, அதுக்கு ரீசனே அதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தக்காளி அண்ட் அதையும் நாளடைவில் தான் கலர் மாற்றணும் அப்படின்னு சொல்லி டொமேட்டோவுக்கு ஒரு கலரை கொடுத்து அப்படியே கலர் டோட்டலாக மாற்றிக்கிட்டே வந்தாங்க. ஆனால் வெஜிடபிள்ஸோடைய ரா கலர்ஸே வேற. உலகத்திலேயே ரொம்ப கொடுத்து வச்ச உயிரினம்னா ஹியூமன்ஸ்ன்னு சொல்றாங்க, மனிதர்கள் தான். ஆனால் அதுக்கு காரணம் என்ன? நம்மளால பேச முடியும், நடக்க முடியும், ஓட முடியும், நினைச்சதை பண்ண முடியும், சுயமா சிந்திக்க முடியும், இப்படி நிறைய இருக்கு. நம்மளால சம்பாதிக்க முடியும், நினைச்சதை நம்மளால கிரியேட் பண்ணிக்க முடியும் அப்படின்னு எல்லா விஷயங்களுமே ஹியூமனுக்கு கொடுத்துருக்காங்கல்ல. நம்மளுடைய பாடியுமே அதே மாதிரி ஒரு சூப்பர் அற்புதமான ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா உயிரினங்களை கம்பேர் பண்ணும்போது அதிகமாக வேர்வை துவாரங்கள் இருக்கிறது ஹியூமன்ஸ்க்கு தான். ஸ்வெட் கிளான்ஸ் கிட்டத்தட்ட ஃபிஃப்டி லேக்ஸ்க்கு மேலே இருக்குது அப்படின்னா நம்மளுடைய பாடியில். அதுக்கு ரீசன் நம்மளுடைய பாடியை ரொம்ப கூலாக வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான். இதனாலேயே நம்மளால நூறு கிலோமீட்டர் வரைக்கும் ஓட முடியும். அந்த அளவுக்கு நம்மளுடைய பாடியை ஈஸியாக கூலன் பண்ணுற ஒரு மெக்கானிசம் நம்மளுடைய பாடிக்கு இருக்குது. உலகத்திலேயே ரொம்ப ஃபாஸ்டஸ்டாக உயிரினம் எது அப்படின்னு கேட்டால் அது கண்டிப்பாக சீட்டா தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சீட்டா மேலே ஒரு கிரேஸே இருக்குது. ஆனால் அது கூட ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பாடி ஹீட் தாங்க முடியாமல் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக படுத்துரும். ஆனால் ஹியூமன்ஸ் அப்படியும் கிடையாது, ஹியூமன்ஸ் எல்லாம் அதையும் தாண்டி ஓட முடியும்னு சொல்கிறாங்க. ஃபாஸ்ட்னா அதுதான், ஆனால் ரொம்ப பாடி கூலண்ட்டாக எவ்வளோ தூரம் போனாலும் இருக்கும் அப்படின்னா அது ஹியூமன்ஸ்க்கு தான். பணக்கார கண்ட்ரிஸோடைய பட்டியலில் அமெரிக்கா தான் முதல் இடத்துல இருக்குது. காரணம் என்ன? அமெரிக்காவுடைய இன்வென்ஷன் அப்படி தொடர்ச்சியாக அவங்களுடைய மக்களுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள், அங்கே நடக்கக்கூடிய மேனுஃபேக்சரிங், எக்ஸ்போர்ட்ஸ், இம்போர்ட்ஸ், இது எல்லாமே தான் அந்த அமெரிக்காவை எங்கேயோ தூக்கிட்டு போய் உட்கார வச்சிருக்கு. அண்ட் அவங்க பணத்தை கையாளும் கூடிய விதம் இது. ஏன்னா உலகத்துலேயே ரொம்ப காஸ்ட்லியானது டாலர் தான் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த அளவுக்கு காஸ்ட்லியாக இருந்தாலும் அங்கே அவங்களால மேனேஜ் பண்ண முடியுதுன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய மக்களுக்கு அந்த கவர்மெண்ட் நிறைய செஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது நானூறு வருஷத்துக்கு முன்னாடி உலகத்துலேயே ரொம்ப ரிச்சஸ்ட் கண்ட்ரி அப்படின்னு சொன்னால் அது இந்தியா தான் சொல்கிறாங்க. நம்ம அரசர்கள் வச்சிருந்த வளம் அளவுக்கு வேற யார்கிட்டயுமே இல்லை, அவ்வளோ வளத்தை வச்சுருந்தாங்க. ஆனால் அது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு போய் ஒவ்வொருத்தங்களா பங்கு போட்டாங்க உலகத்தில். அதன் காரணமாக தான் இந்தியா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக காலியாச்சு அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா நம்மளுடைய கஜானா தான் பெருசாக இருந்திருக்கும். சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய ராஜ வம்சத்தை சேர்ந்த ஃபேமிலி இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட one point five trillion dollar அளவுக்கான சொத்து இருக்குன்னு சொல்கிறாங்க, ஒரே ஒரு ஃபேமிலி கிட்ட மட்டும். சரி, இது எப்படி கணக்கு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா நம்ம இந்தியாவுடைய ஜிடிபியில் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் அந்த ஒரு ஃபேமிலி கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் சவுதி அரேபியாவுடைய வளர்ச்சியை நம்மளால ரொம்ப சுலபமாக பார்க்க முடியுது. அண்ட் அவங்களால தனிப்பட்ட முறையாகவே அவங்களுடைய கண்ட்ரியை டெவலப் பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்க கிட்ட ஸ்டஃப் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.